அப்படி சோ சோ சோன்னு கையில் கவனிக்கொண்டு முருகனுடைய ஓம் என்ற வெண்ண பொருளை உச்சரித்து வனமாடி வரும் வரையிலே கானத்தால் அவர்கிட்ட சொல்லிருக்காங்க. என்ன காரணம்? வேடுவ குல வழக்க வேடுவ குல சம்பிரதாயம். ஆண்கள் வேட்டையாடலும் பருவம் அடைந்த பெண்கள் திரைக்காவல் புரிய வேண்டும். பாருங்களேன், அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அப்பாவுக்கு 7 ஆம்பளை பிள்ளையாங்க. ஆக 7 ஆம்பளை பிள்ளை இருந்தும் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாராம். முருகா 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 முருகான்னு முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அப்படி அரோகர அரோகர என்றாலே ஓராயிரம் பாவங்கள் தீருமா.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஆக நாமெல்லாம் புண்ணியத்தை சேருவோம்னு என்னுடைய தந்தையாகப்பட்டவர் நம்பி மன்னன், நம்பி நாயகன், நம்பி தலைவனாகப்பட்டவர் முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்ட காரணத்தினால அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்கு. ஆக பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால, பெண் குழந்தை கிடைத்த காரணத்தினால என்னுடைய பிள்ளை வள்ளி மங்கை பருவம் அடைந்தோடு நீ காவலுக்கு செல்ல வேண்டும். அது நேற்று கடந்த காரணமாக காவல் புரிய சொல்லியிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்? என்னப்பா எங்க அப்பே வருவார், அடுத்த வருஷம் வருவார். பாடுவோம் பாடுவோம் பாடுவோம். நம்ம ஐயா பாடல போறாம யாரு பாடல போற போறோம்? சார் இருக்குடா. எப்ப அந்த உள்ள லைட் போயிட்டாங்களா? சரி இருக்கட்டும். ஆக வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமானா காவல் பார்க்கணும். என்னப்பா காவல் பார்ப்பதற்கு முன்பாக சற்று காதல் பார்க்கணும் இல்லைங்க. என்னுடைய வயது எத்தனை தெரியுமாங்க ராமதாஸ்?
ஆ
என்னுடைய வயது எத்தனை? என்னுடைய வயதை போல 12ல இருந்து 13 ஆரம்பங்க.
ஆ
இந்த அன்பளிப்பு நீ விடவே மாட்டேன்.
ம்
அது அப்புறமா சொல்ல வேண்டியதானே.
ஆ சொல்லு, பார்த்துக்கணும்ல.
பாத்துக்க, பார்த்து போய் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கா.
ஆ சரி, அப்புறம் காலையில் சொல்லுவோம்.
சரி இருக்கட்டும். ஆக பாருங்களே, என்னுடைய வயது எத்தனை தெரியுமா?
ஆ
என்னுடைய வயதை போல 12ல இருந்து 13 ஆரம்பங்க.
ஆ
அப்பவே ஒரு கவிஞன் 50லும் ஆசை வரும் இருக்காங்க. 50 வயதுல ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயது 12 வயது ஆகிறது. எனக்கெல்லாம் அம்புட்டு ஆசைதான் இருக்கு. என்ன செய்ய, ஆசையில்லா மனிதன் நிறைய மனிதன் இருக்காங்க. ஆசையில எத்தனை விதமான ஆசை? ஒண்ணு சிற்றின்பம், மற்றொன்று பேரின்பம். சிற்றின்பம் என்றாலே காமக்கலை, பேரின்பம் என்றாலே பக்திக்கலை.
ஆ
இன்னொரு ஆசை இருக்கு பாருங்க, எனக்கு பிடிக்காத ஆசைங்க, அதான் பேராசை. பேராசை பட்டுட்டோன்னு வைங்களே பெரு நஷ்டம். அதை கஷ்டத்துக்கு போக கூடாதுன்ற காரணத்தினால, பேரின்பத்தால, பக்தியால என்னுடைய காதல் கனவை சொல்லிடவா? சொல்லட்டுமா? அவர் எப்ப வருவாரு, எப்படி வருவாரு?
ம்
வருவார் வருவார் வருவார். ஏ அப்பா, இன்னைக்கு வந்திருக்க முருகன் சரியா 8 மணிக்கு ஆளு வெளியில வந்துருவாரியா? பெயிண்ட் அடிக்கவா? அப்படி ஆளையா கூட்டிட்டு வந்திருக்கோம். குறித்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், சரியான நேரத்துல வந்துருவார் முருகபெருமான் வல்லரசன். அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகபெருமானை 5 வயதுல அரியா பருவத்துல நானும் ரொம்ப நாளும் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். 5 வயதுல வரக்கூடிய காதல் என்ன காதல் தெரியுமா? தெய்வீக காதல், ஆன்மீக காதல். அப்பேற்பட்ட காதல் மழையில எம்பெருமான் முருகபெருமானை என் கண்கள் அப்படி வா வா வான்னு நினைச்சிட்டே இருக்கேன். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவுகாக வந்தோம், இது உதயமாகி வந்தோம், உனது காதல் கண்டோம், உயிரடிமையான உணர்வு.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மூச்சு போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே நன்கு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் என்று உந்தன் கையில். என்ன நாவ தீருமோ உந்தன் பாத பூஜையில், என்ன ஜீவன் கூடுமோ உந்தன் நாதரீதையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான்
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாதமில்லமும் கீதமில்லமும் மாறி தந்ததே நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்ததே நீ. தேடி தன்னையே கையில் வைத்திடும் ஞான வல்லையே நீ, வெள்ளை தாமரை பூவின் மீதிலே ஆடும் செல்வி நீ. என்னை வாக்கு மேடையில் இங்கு ஆடும் தேவியே, என்னை ஏற்கும் மேன்மையில் இங்கு ஆடும் ஆடியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பார் வேறேது கீர்த்தனம். உறவுக்காக இன்போம் இது உதயமாகி வந்தோம், உனது காதல் கண்டோம் உயிரடிமையான உணர்வு.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நாள்தோறும் நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அதெல்லாம் இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்சியை விரைவா சந்திக்கிறேன். எந்த விஷயத்திலுமே போட்டி இருக்கணும். என்னங்க போட்டி யார் யாருக்கு போட்டி? வந்தக்கூடிய அன்பு மாமா ராமதாஸ் அவர்கள், உங்களுக்கு எனக்கு போட்டியா? கிடையவே கிடையாது. ஆனா போட்டி போடுறதுக்குனே கூடவே ஆளை கூட்டிட்டு வந்துருக்கோம். யாருப்பா அந்த பையன்? அஞ்சரை கட்ட, அஞ்சரை கட்ட ஆரம்பமா? ஜெயபார்த்திபன், செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனா? யாரு கை தட்டுறது? இதுதானே எனக்கு பிடிக்காதது. நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மல்லு மல்லு கட்டணும், நீ வேடிக்கை பார்த்து சிரிக்கணும். இந்த சோழி வச்சுக்கிற கூடாது, சரியா? ஆகாது. சரி, ஆக வாரங்களே வந்திருக்கக்கூடிய நாரதர் யாருன்னா செம்மணிப்பட்டி சேட்டை ஜெயபார்த்திபன்.
செம்மண் மாதிரியே இருப்பாரு.
அப்படியே சேட்டையா? நாங்க பார்க்காத சேட்டையா? திமுறாமலையா?
மண்ணு செம்மண் பட்டு செம்மண்ணா லேசப்பட்டதில்ல.
படிச்ச படிச்ச திமுறா? வெளியில வரது மாத்திக்கிடுவோம். ஆக வந்திருக்கக்கூடிய நாரதர் உடம்பெல்லாம் மஞ்ச கொழுப்பாமுல.
செம்மண்ணா வைரமாஜ மண்ணு.
ஏப்பா உடம்பெல்லாம் மஞ்ச கொழுப்பாமலையா? சந்தனமா வெளியில வரட்டும், எதா இருந்தாலும் நீங்க கரைச்சிரு. ஆக வந்திருக்கக்கூடிய நாரதர் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனா வள்ளி கலை அரசியா? நாரதர் செம்மணிப்பட்டி ஜெயபார்த்திபனுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலை அரசிக்கு என்ன திறமை இருக்கு? கழகம் உண்டு, கழகம் உண்டு, நிச்சயம் கழகம் உண்டு. ஆமா, இந்த கூட்டம் இருப்பீங்களா? இருப்பீங்களா? இந்த கூட்டம் இப்படியே இருக்கணும், யாரும் எந்திரிச்சு போக கூடாது, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இருந்துட்டாலும் அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமி ஈசத்தும் வசித்தும் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாசித்திகளை கற்றவர் யாருன்னு நாரத மகாமுனிவர். கிரீட 14 லோகத்தை பெற்றக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர். வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு அந்த திமிரு பிடிச்ச நாரதர் ஜெய பார்த்திபன் செவியால கேட்டுக்கிட்டே இருப்பாரு. வெளியில வரட்டுமா, வரட்டும் வரட்டும் மாத்திக்கிடுவோம். ஆக இருந்துட்டாலும் அவரை சந்திப்பதற்கு முன்பதாக இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஏன்னா பிறப்பு ஒரு சம்பவமா இருந்துட்டாலும் இறப்பது அப்படின்னா ஒரு சரித்திரம் அப்படின்னா நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா மட்டும்தான் சார். என்னப்பா அப்பேற்பட்ட நம்ம தேவர் புகழை பாடிடுவோமா? மூக்கையா தேவரையும் பாடிடுவோம். சரி. தென்பாண்டி நாட்டினிலே தேவர் மகன் சீமையிலே, எங்கள் தேவர் மகன் சீமையிலே, சீமையிலே
தென்பாண்டி நாட்டினிலே தேவர் மகன் சேதுபதி பூமியிலே,
தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா, தேவர் என்று நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ராஜா, தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா, மூக்கையா தேவர் என்று புரிஞ்சுக்க ராஜா, தென்பாண்டி நாட்டினிலே
சேதுபதி பூமியிலே, தென் சேதுபதி பூமியிலே, பூமியிலே தேசநலம் தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்கராசா, தேவர் குல திருமகனா புரிஞ்சுக்கராசா.
முகேந்தவர் பெயர் உரைத்தார் தெரிந்தலும் இசை பாடும்.